வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, மலேசியாவில் லீகலாக ஒர்க் பண்ணுறது எப்படி, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை Subscribe பண்ணலன்னா மறக்காமல் Subscribe பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மலேசியாவில் இப்போ நீங்கள் ஒரு பர்மிட்டில் வர்றீங்க, வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஒரு இடத்துல. அந்த கம்பெனி இப்போ ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிட்டோம்னாக்கா ஒரு ABC அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிறீங்க. வேலை செய்யக்குள்ள வேறு இடத்துல நீங்கள் அந்த பர்மிட்டை வச்சுட்டு வேலை செய்ய முடியுமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக முடியாதுங்க. இது ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். எல்லாருமே தவறாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பர்மிட் நம்ம எடுத்துகிட்டா அப்போ வந்து ரொம்ப பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, தோட்ட பர்மிட்டில் இங்கே வந்துட்டு வேறு வேலை செய்கிறது, வேறு வேலை செய்கிறதுல ஒரு பிரச்சனையும் வராது, பிடிச்சிட்டா கூட விட்டுருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நீங்கள் வேறு பர்மிட்டில் நீங்கள் எங்கே வேலை செஞ்சாலுமே சரி, இன்கேஸ் இப்போ வந்து இந்த நம்பர் 11 ஜலான் சாகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னாக்கா, பக்கத்து கடை நம்பர் 12 நீங்கள் வேலை செய்யக்குள்ள இமிகிரேஷன்காரங்க வந்து பிடிச்சாங்க கூட, அந்த ஆஃபீஸர்ஸ் வந்து பிடிச்சாங்கன்னா கூட உங்கள் மேலே கேஸு இருக்குங்க. அதே இப்போ ப்ராசீஜர் தாங்க, 3 மாதம் வரையும் ஜெயில் கிடைக்கும். இது நான் ரொம்ப பேர் என்ன நினச்சிட்டாங்க, தோட்ட பர்மிட் எடுத்துகிட்டு இல்லை வேறு garden permit எடுத்துகிட்டு இல்லை மற்ற மற்ற பர்மிட் ரெஸ்டாரண்ட் பர்மிட்டை வச்சுக்கிட்டு நம்ம எங்கேயாச்சும் வேலை செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக முடியாது. இது உண்மையிலே தண்டனைக்குரிய ஒரு குற்றம் தான். அதை நீங்கள் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இந்த தோட்ட பர்மிட்டை வச்சுட்டு நீங்கள் ஏன் வேலை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் எங்கேயாச்சும் வேலை செஞ்சக்குள்ள எமர்ஜென்சிக்கு ஊருக்கு போகிறா இருந்தாக்கா இந்த பர்மிட்டை வச்சுட்டு நீங்கள் டக்குன்னு ஊருக்கு போகலாம். இந்த ஒரு காரணத்துக்கு தான் இந்த தோட்ட பர்மிட்டோ இல்லை மற்ற பர்மிட்டோ யாராச்சும் ஹோல்ட் பண்ணுவாங்க, தெரியாமல் வேலை செய்வாங்க. ஆனால் அதுவுமே சட்டப்படி குற்றங்க. எந்த ஒரு பர்மிட்டை வச்சுக்கிட்டுமே இன்னொரு இடத்துல வேலை செய்ய முடியாது. அதே மாதிரி சில பேர் வந்து கேட்குறாங்க, பார்ட் டைமாக வந்து வேலை செய்ய முடியுமா? இப்போ நான் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு 2 hour 3 hour time இருக்குது. அந்த நேரத்தில் வந்து நான் பக்கத்தில் ஒரு ஒர்க் ஷாப்லேயோ இல்லையோ எங்கேயோ போயிட்டு ஒரு பார்ட் டைமாக வேலை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக முடியாதுங்க. பார்ட் டைமாகவும் இந்த பர்மிட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் வேலை செய்ய முடியாது. நீங்கள் எந்த கம்பெனி பேரில் இருக்கீங்களோ அந்த அட்ரஸில் மட்டும்தான் நீங்கள் வேலை செய்ய முடியும். அடுத்த இடத்துல வந்து பிடிச்சாலுமே நீங்கள் பார்ட் டைமாக வேலை செய்கிறேன், இல்லை இன்றைக்கி தான் வேலைக்கு செய்கிறேன், இல்லை இப்போ தான் வந்தேன், எந்த ஒரு கதையுமே ஆஃபீஸர்ஸு ஏற்றுக்க மாட்டாங்க. நல்லா மனசில் வச்சுக்கங்க. இருக்கிற வரையும் உங்களுக்கு நிறைவான சம்பளம் கிடைக்கிற ஒரு இடமா தேடுங்க, அந்த இடத்துல வேலை செய்யுங்க. பிடிக்கல இல்லை வேறு ஏதாச்சும் பிரச்சனைனாக்கா ஊருக்கு கிளம்பி போங்க, அதுதான் பெஸ்ட்டு. நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்கிறது வந்து சட்டப்படி இல்லீகலாக தான் வேலை செய்கிறீங்க. ஆனால் நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க ஒரு லீகலான இடத்துல தான் வேலை செய்கிறோம், ஒரு நல்ல கம்பெனியில் தான் ஒரு பார்ட் டைம் ஜாப் நம்மளுக்கு கிடச்சிருக்கு, இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது இல்லைன்னு நினச்சிக்கிட்டீங்க. வர்ற ஆஃபீஸர்ஸுக்கு உங்கள் கதை எதுவுமே அவங்க கேட்க மாட்டாங்க. கண்டிப்பாக உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க, கோர்ட்டுக்கு ஏற்றி ஊருக்கு அனுப்புறது தான் பார்ப்பாங்க. அதாவது தண்டனை காலம் முடிஞ்சு உங்களுக்கு ஊருக்கு அனுப்புறது தான் பார்ப்பாங்க. அதை நீங்கள் மனசில் வச்சுங்க. அதுக்கப்புறம் சில பேர் வந்து கேட்குறாங்க, நான் வந்து ஊர்லேயே வந்து என்னோடய ஏஜென்ட் என்ன சொன்னாருனாக்கா, எங்கே வேணாலும் வேலை செய்யலாம் இந்த பர்மிட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்மிட் இருக்குது, அதை நான் கட்டி தான் வந்திருக்கேன் அப்படின்றாங்க. நல்லா புரிஞ்சுங்க, மலேசியன் கவர்மெண்ட்டு தெளிவாக சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி ஒரு விசா மலேசியாவில் கிடையவே கிடையாதுங்க. மலேசியாவில் நீங்கள் எந்த இடத்துல வேலை செய்யணுமோ அந்த இடத்துக்கு உள்ள பர்மிட்டு மட்டும்தான் கொடுப்பாங்க. நீங்கள் எங்கே பார்த்தாலும், அதாவது மலேசியாவில் ஹோல் மலேசியாவில் நீங்கள் எங்கே வேணாலும் வேலை செய்கிற ஒரு பர்மிட்டு இது வரையும் மலேசியாவில் வெளியாக்கவே இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. யாரும் அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு காசு கட்டி ஏமாறாதீங்க. முடிஞ்ச லெவலுக்கு உங்கள் விசாவோட டேட்டு, அந்த கம்பெனி எல்லாமே ஊர்லேயே தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்ச நாச்சும் நாலேஜோடு வாங்க. வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வேலை பிடிக்கும், நீங்களும் நல்லபடியாக வேலை செய்யலாம். முடிஞ்ச லெவலுக்கு உங்கள் ரெஸ்டாரண்ட்டோ இல்லை ஒரு கம்பெனிலே வேலை செய்கிறீங்கனாக்கா டேரெக்டாக அந்த கம்பெனிக்கே கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இப்போ இந்த சம்பளம் பேசுனது உண்மையா எல்லாமே தெளிவாக கேட்டுக்கோங்க. இங்கே வந்துட்டு பிரச்சனை பண்ணாதீங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, என்கிட்ட பேசுனது ஊரில் 3000 வெள்ளி சம்பளம் சொன்னாங்க, இங்கே வந்து பார்த்தாக்கா 1000 ரிங்கிட்டு தான் சொல்கிறாங்க, எப்படி நான் போகிறது ஊருக்கு, பாஸ்போர்ட் அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இது உண்மையிலே பிரச்சனை தான். நீங்களும் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு ஏஜெண்ட்டை ஒரு தெரியாத ஒரு ஆள் இல்லை ஒரு கொஞ்சமாக தெரிஞ்ச ஒரு ஆளுக்கிட்ட போய் நம்பி எப்படி சொல்கிறது, ஒரு 3 வருஷ காலத்தை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணணும். ஒரு ஃபோன் அடித்து அவங்கள்ட்ட நீங்கள் விசாரிச்சுக்கிட்டு இந்த சம்பளம் உண்மையா, இந்த இடத்துல வேலை உண்மையா, இத்தனை ஹவர் தான் வேலையா, இதுக்கு மேலே வேலை செய்வீங்களான்னு நீங்கள் ஊரில் இருக்கக்குள்ளே கேட்கலாங்க, தைரியமாக கேட்கலாம். ஏன்னா நீங்கள் இங்கே வந்துட்டு கேட்குறதுக்கு தான் யோசனை பண்ணணும். இது ஊரில் இருந்துக்கிட்டே நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்டால் அவங்க தெளிவாக சொல்லிட போகிறாங்க. ஆமாம், 8 ஹவர் வேலைன்னா 8 ஹவர் வேலை, 12 ஹவர் வேலைன்னா 12 ஹவர் வேலை, 1000 வெள்ளி சம்பளம் இல்லை 2000 வெள்ளி சம்பளம்னா அவங்க தெளிவாக சொல்ல போகிறாங்க. இதெல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இங்கே வரலாம். இல்லையா முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஏஜென்ட் யாராவது இருக்கிறாங்களா அவங்கள்ட்ட ஒரு பத்திரம் ஒன்று வாங்கி நீங்கள் எழுதி வாங்கிக்கோங்க. இது யாருமே சொல்ல மாட்டாங்க, நான் சீரியஸாக சொல்கிறேன். ஏன்னா இங்கே அவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்குங்க. என்னோடய பழைய வீடியோலாம் எடுத்து நீங்கள் கமெண்ட்ஸ்லாம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு. எனக்கு சம்பள பிரச்சனைன்னா, எனக்கு வேலை பிரச்சனைன்னா, என்னை கொடுமைப்படுத்துகிறாங்கன்னா, என்னை அடிக்கிறாங்கன்னா, அப்படி இப்படின்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குங்க, கூப்பிட்டு எனக்கு இவ்வளோ தான் சம்பளம், இவ்வளோ தான் பேசியிருக்கேன், இவ்வளோ காசு கட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்கள் ஏஜென்ட்கிட்டே ஒரு சைன் ஒன்று வாங்கிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு ஏதாவது ஒரு லீகலாக நீங்கள் போயிட்டு வாலண்டியராக போய் சரண்டர் ஆகி ஊருக்கு போகிறதோ இல்லை மற்ற மற்ற விஷயத்துக்கோ இதை நீங்கள் காட்டலாம். ஒரு ப்ரூஃப் தானே. ஒரு கோர்ட்டுக்கு போகிறோம், அதுக்குள்ளே எவிடன்ஸ் தான் இது. அதனால தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன், முடிஞ்ச அளவுக்கு வாங்க. ஏன்னா நீங்கள் காசு கட்டுறீங்க, ஃப்ரீயாக ஒன்றும் வரல. அதே மாதிரி சில பேர் ஃப்ரீயாக மலேசியாவுக்குன்னா ஃப்ரீயாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வர்றாங்க. எப்படின்னா ஃப்ரீ விசா கொடுக்குறோம், தங்குறதுக்கு இடம், சாப்பாடு, விசா, டிக்கெட்டு எல்லாம் போட்டு ஃப்ரீயாக உங்களை ஏற்றுறோன்னு சொல்லிட்டு சில ஏஜென்ட் வந்து உங்களுக்கு அப்ரோச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த வீடியோவை பாருங்கள். அவங்களுக்கு நல்லா யோசனை பண்ணிங்க. எந்த ஒரு விஷயமுமே காசு இல்லாமல் யாரும் ஃப்ரீயாக செஞ்சு கொடுக்கறது உங்களுக்கு ரெடியாக இல்லை. உங்கள் ஏஜெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வேலை செய்ய ஓனராகவே இருக்கட்டுமே, உங்களுக்கு ஃப்ரீயாக செஞ்சு கொடுக்குற அவசியம் எதுவுமே கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க, ஃப்ரீயாக கிடைக்கிற எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்கேம் இருக்குன்னு தான் அர்த்தம். அதை நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. மலேசியாவுக்கு இந்த மாதிரி ஃப்ரீ விசா அப்படின்னு சொல்லி ஏற்றுவாங்க. ஃப்ரீ விசானா ஃப்ரீ விசா கிடையாதுங்க. உங்கள் சம்பளத்தில் 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரையும் உங்கள் சம்பளத்தில் பிடிச்சம் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. எப்படின்னாக்கா ஒரு 1000 1500 வெள்ளி சம்பளம்னாக்கா 1000 வெள்ளி பிடிச்சிக்கிட்டு 500 வெள்ளி தான் கொடுப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு வருஷத்துக்கு உங்கள் காலத்தை நீங்கள் இங்கே வேஸ்ட் பண்ணணும். ஃப்ரீ விசானா நம்பாதீங்க, அது முழுக்க முழுக்க ஃபேக்கு, ஏமாத்துறாங்க. ஃப்ரீ விசா அப்படின்ற பட்சத்தில் நான் சொன்னது தான், நீங்கள் ஒரு பத்திரத்தை ஒன்று வாங்கிக்கோங்க, எழுதி வாங்கிக்கோங்க, சைன் வாங்கிக்கோங்க, முடிஞ்சு போச்சு. யாரால் என்ன பண்ண முடியும்? நாளைக்கு ஏதாவதுன்னா லீகலாக பேசலாம். நீங்கள் இந்த மாதிரி என்கிட்ட ஃப்ரீ விசான்னு சொன்னாங்க, அங்கே போனோன்னா இவ்வளோ காசு பிடிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு. முடிஞ்ச லெவலுக்கு உங்களோட நாலேஜை இதில் நீங்கள் காட்டுங்க. ஊரில் இருக்கக்குள்ளே நீங்கள் தைரியமாக பேசலாம், உங்கள் கூட எல்லாருமே இருப்பாங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு. நீங்கள் இங்கே வந்துட்டு யார் சொல்கிறதையுமே நம்புகிற மாதிரி தான் இருக்கும். நான் சொன்னாலும் நம்புகிற மாதிரி இருக்கும், இன்னொரு ஆள் சொல்கிறதையும் நம்புகிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்களுக்கு என்ன டிசைட் பண்ணுறதுன்னு உங்களுக்கே தெரியாது. இதே நீங்கள் மலேசியா வர்றதுக்கு முன்னாடி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வேலையும், அதாவது நல்ல வேலையே இல்லைன்னு நான் சொல்ல வரலைங்க, நல்ல வேலை நிறையா இருக்குது, அதை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். புரியுதுங்களா? அதுக்கு நீங்கள் உங்கள் நாலேஜை வளர்த்துக்கிட்டு நீங்கள் அங்கேயே எல்லா டீட்டெயிலையும் கேட்டுக்கிட்டு நீங்கள் கிளம்பி இங்கே வாங்க. நல்ல ஒரு தொழிலாளியாக நீங்கள் இருங்க. நல்ல தொழிலாளி அப்படிங்கக்குள்ள தான் எனக்கு இன்னொரு ஒரு விஷயம் என் ஞாபகம் வருது, அதையும் நான் உங்களோட கூட ஷேர் பண்ணிடுறேன் இந்த வீடியோலேயே. என்னென்னா, ரொம்ப பேர் ஊரில் எப்படி சொல்கிறது, இப்போ மைனர் மாதிரி வாழ்ந்துருக்கிறாங்க. மைனர் மாதிரி வாழ்ந்தவங்க இங்கே வந்து என்ன செய்கிறாங்கன்னாக்கா, இந்த ரெஸ்டாரண்ட் வேலை, மளிகை கடை, இந்த கம்பெனி, இந்த மாதிரி வேலையிலலாம் இருக்காங்க. இதில் மோஸ்ட்லி வந்து நான் பார்க்குறது இந்த ரெஸ்டாரண்ட் வேலையில் இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்கன்னாக்கா, அவங்க ஊரில் இருந்த மாதிரியே இங்கே வந்துட்டு டெய்லி தண்ணி, டெய்லி குடிக்கிறது, டெய்லி குடிச்சிட்டு ஊருக்கும் பணம் அனுப்புறது இல்லை. ஊரில் என்ன சொல்லிடுறாங்க, இங்கே எங்கள் முதலாளி வந்து சம்பளம் கொடுக்கறதில்ல, லேட் பண்ணுறாங்க, 2 மாதம் சம்பளம் பெண்டிங்கு இருக்குங்க. ஒவ்வொரு இடத்துல இருக்குது. ஒவ்வொரு இடத்துல நம்ம ஆளுங்க சுத்தமாக சரியில்லை. குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்து கிடக்கிறது, குடிச்சிட்டு அவங்களுக்குள்ளேயே சொந்த ஊருக்காரங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறது, ஊருக்கு காசு பணம் அனுப்புறதில்ல. அந்த மாதிரி ஆளுங்களை தயவு செஞ்சு இங்கே மலேசியாவுக்கு அனுப்பாதீங்க. ஏன்னா ஊர்லேயே முடிஞ்ச அளவுக்கு நீங்களே பக்கத்தில் எங்கேயாவது வேலைக்கு அனுப்புங்க, நீங்களே திருத்துங்க. இங்கே வந்து திருத்துறதுக்கு ஒவ்வொரு முதலாளிக்கும் ஆள் கிடையாது. ஏன்னா நிறையா முதலாளிகிட்டேருந்தும் நம்மளுக்கு செய்தி வருது, இந்த மாதிரி என் கடையில் வேலை செய்கிற ஆள் இந்த மாதிரி பண்ணுது, அந்த மாதிரி பண்ணுதுன்னு இருக்கு. கண்ணாலே நான் பார்த்துருக்கேன். குடிச்சிட்டு வேலைக்கு இறங்குறதில்ல, ஒழுங்கான முறையில் வேலை செய்கிறதில்ல. ரொம்ப எப்படி சொல்கிறது, அவங்க சொந்த ஊரை தாண்டி இங்கே இருக்கிறாங்க. ரொம்ப பேர் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், மலேசியாவுக்கு வந்தவங்க 10 வருஷம் ஊருக்கு வரல, 20 வருஷம் ஊருக்கு வரலன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஊரை தாண்டி அனைத்து விஷயமும் இங்கே இருக்குது. எல்லா இடத்துலையுமே கெட்ட விஷயமும் இருக்குது, நல்ல விஷயமும் இருக்குது. நம்ம எடுத்து போகிற விஷயத்தில் தான் இருக்குது. உங்களுக்கு புரியுதா? இதில் வந்து ரொம்ப பேர் சரி நம்மளை கேட்குறது யாருமே இல்லை, பொண்டாட்டி பிள்ளைங்க இல்லை, அப்பா அம்மா இல்லை, நம்ம இங்கே வந்து நம்ம செய்கிறது யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஊருக்கு காசு அனுப்புறதும் இல்லை, அவங்க ஜாலியாக இருக்கிறாங்க. அதில் யார் பேர் பாதிக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, என் ஓனர் சம்பளம் கொடுக்குறதில்ல, என் ஓனர் ஒரு மாதம் பெண்டிங்கு, ஒரு வருஷம் பெண்டிங்கு, 6 மாதம் பெண்டிங்கு, ஒரே பிரச்சனையாக இருக்குது, நான் வேலைக்கு போகல. நல்லா யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆள் உங்களுக்கு தெரிஞ்சு உங்கள் ஃபேமிலியில் இருக்குது, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்குது அப்படின்னாக்கா என் வீடியோ ரெஃபரன்ஸ் நீங்கள் எடுத்துங்க. இந்த பொது மன்னிப்பு போயிட்டுருக்கு. வர்ற டிசம்பர் மாதம் 31ஓட இந்த பொது மன்னிப்பு முடியுது. 2024 இதோட பொது மன்னிப்பு முடியுது. அதுக்குள்ளே அவங்கள ஒயிட் பாஸ்போர்ட்டோ இல்லை பாஸ்போர்ட்டோ வச்சுருந்தாங்களா அவங்களுக்கு ஃபைனை கட்டி ஊருக்கு அழைச்சிக்கங்க தயவு செஞ்சு. ஏன்னா நம்ம வந்து வீடியோவில் திரும்ப திரும்ப சொல்கிறோம், இந்த வீடியோனால் ஒருத்தர் பயனடைஞ்சாலும் எனக்கு சந்தோஷம்தான். மேலும் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாராவது மலேசியாவில் இந்த மாதிரி சிக்கிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காங்க அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு நம்ம நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.